கட்சியினுடைய மாநில தலைவர் திரு வித்யாதரன் அவர்கள் இது அரசியல் கல நிலவரங்களை குறித்து நம்மளோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் வணக்கம் சார் வணக்கம் வெயில் கடுமையாக இருக்கிறது தேர்தல் மிக சூடாக இருக்கிறது திமுக அதிமுக பாஜக மும்முனை போட்டிகள் இருக்கிறது லோக் சக்தி இந்த அரசியல் களத்துல என்ன பண்ணிட்டு இருக்கு லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸ் பொறுத்தவரை நாங்கள் தேசிய ஜனநாயக முன்னணியின் ஒரு அங்கமாக இருக்கிறோம் அதன் விளைவாக பீகாரில் இருக்கக்கூடிய மிக பெரிய கூட்டணி அமைந்திருக்கிறது அந்த கூட்டணியில் எங்கள் கட்சிக்கு ஐந்து இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன அதில் மூன்று ரிசர்வ் தொகுதிகளும் இரண்டு பொது தொகுதிகளும் அடங்கும் தமிழகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் தேசிய ஜனநாயக முன்னணியில் இருப்பதால் இங்கே தேசிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரிப்பது என்று கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த செயற்குழுவில் முடிவெடுத்து அந்த தகவலையும் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமையேற்று நடத்திருக்கும் பிஜேபிக்கு நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம் இந்தியா கூட்டணி கூட்டங்கள் இருந்தாலும் கூட தமிழகத்தில் கூடுதல்கள் இருப்பது பாஜக தலைமையான திமுக திமுகல் விளாணி அதிமுக விளாணி ஆஹ் தேர்தலால் அவர்கள் தலைமையிலான அந்த கட்சி வந்து பீகாரில் எண்ணியை கூட இருந்தாலும் இங்கே வந்து தமிழகம் பொறுத்தவரை அதிமுகவ காவலில் ஆதரவு செய்கிறார்கள் நீங்க வாஜே காவல் ஆதரவு இருக்கிறீர்கள் தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு உங்கள் கட்சி சார்பாக சென்று கொண்டு மாவட்ட அளவில் பிரச்சாரத்திற்கு சென்று கொண்டு எங்களை இதுவரை அழைக்கவில்லை ஏன் என்று சொன்னால் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை தமிழகத்தை பொறுத்த வரையில் ஓட்டுகள் பிரியக்கூடாது என்ற எண்ண என்ற எண்ணம் மட்டுமல்ல ஒரே அணியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு இருப்பதனால் மற்ற மாநிலங்களில் பார்த்தீர்கள் என்றால் சட்டமன்ற தேர்தல்களில் நாங்கள் போட்டியிடுகிறோம் தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்தாலும் ஜம்மு காஷ்மீரில் ஆகட்டும் தெலுங்கானாவில் ஆகட்டும் ஆந்திராவில் ஆகட்டும் நாங்கள் போட்டியிடுகிறோம் தமிழகத்தை பொறுத்தவரையில் சட்டசபை தேர்தல் இல்லை ஒற்றை குரலாக மூன்றாவது முறை மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்ற எங்களுடைய தலைவரின் குரலுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கோம் வெளி வெளித்தோற்றத்தை பார்த்தால் கண்டிப்பாக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் முதல் இருந்ததை விட கண்டிப்பாக வளர்ந்திருக்கிறது அது எவ்வளவு சதவிகிதம் வளர்ந்திருக்கிறது வெற்றி பெறும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறதா என்பது இந்த தேர்தல் தான் முடிவு செய்யும் பாஜக வளர்ந்து முதல்வர் அவங்களுக்கு அதிகமா பேசுறாங்க அப்ப அதனுடைய வளர்ச்சி இல்ல அது காரணம் என்னவென்றால் இப்ப நடக்கக்கூடிய தேர்தலானது யார் பிரதமர் என்பது என்பதுதான் தேர்தல் அத ஆகவே முதலமைச்சர் வந்து பிஜேபி எதிர்ப்பதில் ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டிய தானாகவே நடக்க வேண்டிய செயல் அதுதான் அதனால் பிஜேபி விமர்சி விமர்சிக்கலாம் பிஜேபி வளர்ந்திருப்பதனாலும் அதுவும் ஒரு காரணமாக ஏனென்றால் இரண்டு சதவிகிதம் இருந்த கட்சி கண்டிப்பாக இரண்டு சதவிகிதம் கட்சி அல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி கண்டிப்பாக என்னை பொறுத்த பிஜேபி பத்து சதவிகிதத்துக்கு மேல்தான் இன்றைக்கு ஓட்டு சதவீதம் இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை இது முழுக்க முழுக்க அரசியல் தாங்க ஏன்னா தேர்தல் சமயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இப்போ நீட் தேர்வா நீட் பிரச்சனை ஆகட்டும் மற்ற பிரச்சனைகள் ஆகட்டும் இது ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை ஆனால் தேர்தலில் அந்த பிரச்சனைகள் எதிரொலிக்கும் கச்சத்தீவை பொறுத்தவரையில் இவ்வளவு நாள் ஐம்பது வருட கால பிரச்சனை இதுல இன்னொரு பிரச்சனைகள் என்ன இருக்கிறதுனா கச்சத்தீவை பொறுத்தவரையில் இரு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் இந்த ஒப்பந்தங்கள் எதனால் நடக்கின்றன சில விஷயங்கள் வெளியிலேயே வராது ஏன்னா இரு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் இது கண்டிப்பாக அரசியல் தான் கச்சத்தீவு நமக்கு இருக்க வேண்டும் இருந்தால் நமக்கு நல்லது என்பதில் மாற்று கருத்தல்ல சிறுபான்மை மக்களுடைய வாக்கு பொதுவாகவே வந்து திமுக விற்கு செல்லுவாங்க கிறிஸ்துவர்களே பல அமைப்பு வந்து பாஜக ஆதரவு இருக்கிறார் ஜெய்சிங் அவர்கள் தலைமையிலான அணி வந்து தேன்க்கு அது மாதிரி வெளியிட்டிருக்காரு அதிமுகவுக்கு ஒரு அணி வந்து இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க இந்த வாக்குகள் பிரிவதற்கான காரணம் திமுக அதிருப்தி அப்படின்னு நினைக்கலாமா இல்ல அதிரு இது இருக்கலாம் அதிருப்தியாக கூட இருக்கலாம் ஆனா நீங்கள் எப்பொழுது பார்த்தீர்கள் சிறுபான்மையினட்டுகள் அதோட டாக்ஃபுல் ஓட்டிங் என்று சொல்வார்கள் கிறிஸ்தவர்கள் விடையே வேணால் பிளவுகள் வரலாம் ஒரு ஒரு சதவிகிதம் இங்கும் அங்குமாக யார் எங்கிருந்தாலும் எந்த பக்கம் ஏன்னா இது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய கட்சிகளாகவே ஒரு அஞ்சாறு கட்சிகள் இருக்கின்றன தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அகில இந்தியாவில் வேண்டாம் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் ஓட்டுக்கும் சம்பந்தம் இருப்பதில்லை ஏன்றி சொன்னால் சிறுபான்மையினரை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு பெரிய பிரச்சனை ஒரு அரசியல் கட்சி நடத்தும் பொழுது எங்களுக்கு ஏற்பட்ட சரிவுகள் எங்களுடைய நிறுவன தலைவர் இறந்தது அதற்கு முன்னால் அவருடைய சகோதரர் இறந்தது அதற்கப்புறம் கட்சி ஏற்பட்ட பிளவு எல்லாவற்றையும் ஆறு எம்பிக்கள் இருந்தோம் ஐந்து எம்பிக்கள் ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு கட்சியை விடுக்கிறார்கள் தலைவருடைய மகன் மூன்று வருட கால போராட்டத்திற்கு பிறகு அவருடைய கடும் உழைப்பின் விளைவாக இன்றைக்கு லோக் ஜனசக்தி ராம்விலாஸை பிஜேபி அவர்கள் பிஜேபி கட்சி அங்கீகரித்திருக்கிறது இந்தியா கூட்டணி உருவாக்குவதற்கு மைய காரணமாக இருந்தவர் நிதிஷ் இருந்து தங்கிருந்து விலகி அவர் என்ஐஏக்கு திரும்ப வந்துட்டாரு பீகாரை பொறுத்தவரையிலும் அவர் உங்களுக்கு திரும்ப வளர்ந்தது பலமாக பார்க்கிறீர்களா பலவீனமாக இல்ல கண்டிப்பாக பலம் தான் ஏன் என்று சொன்னால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காங்க இப்போ தமிழக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் விசிக்கு இருப்பது பலமா பலம் இல்லையா பாமக இருப்பது பலமா பலம் இல்லையா என்று சொல்லும் பொழுது பாமக செல்லும் எல்லாம் அவருடைய ஓட்டுகள் எல்லாம் போவதில்லை ஆனால் தொண்ணூறு சதவீதம் பாமக ஓட்டு அங்கே எங்கே போகிறாங்களோ அங்கே போகும் இந்த டிரான்ஸ்ஃபரபிலிட்டி ஆஃப் ஓட்ஸ் இருக்குது யார் எங்கே இருந்தாலும் விசிகே இருந்தாங்கன்னா விசிக்கு ஓட்டுகள் இப்போ திமுகவில் இருக்காங்க திமுக இவ்வளோ காலம் இருக்காங்க அவங்க அண்ணா திமுகவில் போனாக்கா அவர்களுடைய ஓட்டுகள தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக அந்த பக்கம் போகும் ஒரு பத்து பதினைந்து சதவீதம் வேணாம் மாறலாம் அதே போலதான் நிதிஷ்குமாருக்கு நின்று இருக்கக்கூடிய பதினைந்துலருந்து இருபது சதவீதம் ஓட்டு பிரதமர் அவருடைய கூட்டணியில் இருந்தபொழுது ஆரம்பம் முதலே அவர் கம்ஃபர்டபுளாக இல்லை ஒரு சில காரணங்களால் இங்கிருந்து அங்க விலகி சென்றாரே தவிர கூட பிஜேபிதான் ஜெயிச்சாரு தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்துதான் அவர் ஜெயித்து குறைந்த சீட் நாற்பது சீட்டு தான் வந்தா கூட அவருக்கு முதலமைச்சர் கொடுத்தார்கள் முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டது எழுபத்தி தொகுதிகள் எழுபத்தி அஞ்சு எம்எல்ஏகள் வைத்திருக்க பிஜேபி ஆனது நாற்பது எம்எல்ஏ வைத்திருக்கக்கூடிய அவரை ஆதரித்து முதலமைச்சர் ஆக்கியது பாஜக நாங்க ஆதரவு கொடுத்துட்டோம் நம்ம இனிமேல்னாக்கா பிஜேபி அந்த அளவுக்கு நமக்கு வசதிகள் இல்லை முக்கியமான காரணம் இல்ல அவங்க அவங்களாவது பத்து வருடம் பைனான்ஸ் மினிஸ்டர் முதலே சொன்ன இந்த மூன்று வருடங்கள் எங்கள் கட்சிக்கு மிகவும் சோதனையான காலங்கள் ஆனால் இன்றைக்கு ஒரு அசுரன்ஸ் உங்களுக்கு கொடுக்கிறேன் வருகின்ற சட்டசபை தேர்தலில் லோக் ஜனசக்தி கட்சி ஒரு முக்கிய அரசியல் கட்சியாக தமிழக தமிழகமானில் கண்டிப்பாக இருக்கும் என்ற அசுரன்ஸ் உங்களுக்கு கொடுக்கிறேன் இது குடுக்கிறதுக்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால் இந்த அலையன்ஸ் எல்லாம் ஏற்பட்ட பிறகு பெரிய அலையன்ஸ் எல்லாம் ஏற்பட்ட பிறகு வேறு கட்சிகளில் இருந்து அகில இந்திய ஜனதாதள் இருந்து முக்கிய நிர்வாகிகள் எங்களிடம் வந்து இணைந்திருக்கிறார்கள் இன்னும் நிறைய பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் எல்லார்கிட்டையும் இருக்கிற அணிகளில் இருக்க விருப்புகள் சிந்தனைகள் அண்ட் நம்மளுடைய இளம் தலைவராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் மேல இருக்கக்கூடிய பிரியம் இவைகளினால் ஏன்னா முதல்ல அவங்க எதிர்பார்க்கல ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் அவர்கள் ஒரு மேன் பான் வித் கோல்டன் ஸ்பூன் சில்வர் ஸ்பூன் என்று சொல்வார்கள் இவர் இந்த அளவுக்கு மக்களுடன் மக்களாக கலந்திருப்பாரா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது அவருடைய தந்தை போல இவர் மக்களுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படுவாரா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது இந்த மூன்று வருடங்கள் அவரை புடம்போட்ட ஒரு மிக மிக திறமையான அரசியல்வாதி என்று எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பதனால்தான் நீங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ லெவல்ல அவங்க வந்து யோசிப்பார்கள் ஆராய்ச்சி செய்வார்கள் அங்கு மூன்று வருடம் கேபினட் அமைச்சராக இருந்த அந்த இன்னொரு ஃபேக்ஷனுக்கு எங்க கட்சியில இருந்து பிரிந்த ஃபேக்ஷன் ஒரு சீட்டு கூட அவங்க கொடுக்கல சிராக் பாஸ்வானை நம்பி ஐந்து சீட்டு கொடுக்கிறார்கள் என்றால் ஆமா கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்து தான் ஏன்னா அது கொடுக்கறதுக்கு பெரிய ரெகனேஷன் நீங்க இங்க பாருங்க இங்க என்ன ஆச்சு பாருங்க ரெண்டு பேரையும் உங்க ஏறத்தாழ இதே மாதிரி பிளவு தான் எங்களுக்கு அங்க பீகார்ல ஆச்சு அண்ணா திமுக ஆனா பிளவு இன்றைக்கு பாருங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும்

நீங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய முடியாத ஒரு நிலைமையில இருக்கு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை எம்பிஆர் அவ்வளவுதான் அவருடைய ஆஹ் அதுதான் அதை ரெஹகனைஸ் பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கடின உழைப்பு நீங்க கட்சியினுடைய ரெண்டாக பிளந்தது சின்னம் முடக்கப்பட்டது வீட்டுல பன்னெண்டு ஜன்பத் என்பது எங்களுக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து அந்த வீட்டுல இருந்து அன்சேரிமோனியா வெளியேற்றப்பட்டார் குடும்பம் பிரிந்தது இவ்வளவையும் தாங்கி ஒரு நாற்பத்தி ஐந்து நாப்பத்தி எட்டு வயது இளைஞன் குடும்பத்தையும் ஒன்றாக சேர்த்து வைத்துக் கொண்டு தொண்டர்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து போய் செஞ்சு மக்களுக்கு நடுவில் இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மாபெரும் தலைவராக பீகார்ல ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இன்றைக்கு தலையெடுத்திருக்கிறார் இதை வந்து பிஜேபி ரெகனைஸ் பண்ணியிருக்கிறது வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய எங்களை கொண்டு தெரியும் பெரிய சாதனை என்றே நாங்கள் கருதுகிறோம் மற்ற மாவட்டங்களில் மற்ற மாநிலங்களில் பாஜக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தாமரை மலராது அப்படின்ற கோஷங்கள் திராவிட கட்சிகளால் அதை தாண்டி அண்ணாமலையின் வருகைக்கு பிறகு பாஜக எதிர்களால் வளர்ந்திருப்பதாகவே கருத்து முன்வைக்கப்படுகிறது அதற்கான விளைவுகளும் தெரிகிறது உங்களுடைய பார்வையில பாஜக எத்தனை சீட்டிலே தனித்தால் கூட்டணியில் பாஜா தேசிய ஜனநாயக முன்னணியை பொறுத்த வரைக்கும் ஐந்துல இருந்து பத்து சீட்டுகள் இங்க வருவாங்கன்றதுதான் என்னுடைய தனிப்பு இன்னும் அவர்கள் சிறிய கட்சிகளையும் எங்களை போல இருக்கக்கூடிய கட்சிகளை அரவணைத்து அழைத்து பேச்சாளர் உங்களுடைய காவல்துறை அவர்கள் பாஜக இல்ல அது கேட்கணும் எங்களுடைய கடமை என்னன்னாக்கா அவர்களுக்கு ஆதரவு ஆதரவு என்பதை என்ன மாதிரி தகவல் சொல்லணுமோ செஞ்சுட்டோம் அதே மாதிரி எங்க மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நான் எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் லோக்கல்ல இருக்கிற கேண்டிடேட்ஸ் உங்ககிட்ட சப்போர்ட் கேட்டாங்கன்னா நீங்க சப்போர்ட் கொடுங்க தேசிய ஜனநாயக ஓரளவுக்கு ஒரு ஒரு சில மாவட்டம் ஒரு சில தொகுதிகளில் நம்ம கட்சிக்காரங்க போய் வேலை செய்யறாங்க ஒர்க் பண்றாங்க அழைத்தால் என்னைமே இது தொடர்பு கொள்ளல கட்சியை பொறுத்த வரைக்கும் தலித் இருத்தவர்களுக்கு இடஒதுக்கீடு ஏனென்று சொன்னால் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடுல எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது மாறிய இவர்களுக்கு சீக்குகளுக்கு இடஒ இட பௌதர்களுக்கு இடஒதுக்கீ பௌதர்கள் ஏன் மாறினாங்கன்னாக்கா ஒரு தொண்ணூறு சதவிகிதம் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய குரலுக்கு ஈடுபட்டு எல்லாரும் மாறினாங்க அவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் அதை வந்து கொண்டு வந்தவர் எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் நீயோ புத்திஸ் புத்திஸ்தா கன்வெர்ட் பண்ணவங்களுக்கோ கொண்டு அதே போல கிறிஸ்துவர்களுக்கு மதமாரிய கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற டிமாண்டும் அதே போல இன்னொரு மதமாரிய கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்க ஆ தனியார் துறையில் இடஒதுக்கீடு இது ரெண்டு டிமாண்டும் எங்களுடைய கட்சியினுடைய டிமாண்ட் முதல் முதல்ல இருந்தே இருக்கிறது அது இன்னைக்கும் கண்டினியூ ஆகாது நாங்கள் எந்த முறையும் கொண்டு வந்தாலும் தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தனியார் துறை இடஒதுக்கீடும் கண்டிப்பாக வேண்டும் என்பது என்னுடைய முழு மகளிர் உரிமை துறை அந்த ஆயிரம் ரூபாய் வந்து மத்திய அரசு வழங்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஆணையம் அந்த வழங்கக்கூடிய தொகையிலிருந்து எடுத்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தேசிய ஆணையம் தமிழக அரசுக்கு ஒரு நோட்டீஸை வழங்கியிருக்கிறார்கள் ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை தமிழக அரசு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் கவனம் அது திமுக மட்டும் இல்லைங்க எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தலித்துகளுக்கான ஒதுக்கப்படக்கூடிய தொகைகள் முழுமையாக செயல்படுவதில்லை முழுமையாக பயன்படுத்தப்படுவதில்லை என்ற குறை அது வந்து எம்ஜிஆர் இருந்து இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு இது திமுக மட்டும் இல்லை அண்ணா திமுக இருக்கும் பொழுதும் ஒரே குறைபாடுகள் இருக்கு பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கிறது ஃபில்லப் பண்ணுறதில்லை மெரிட்டில் வரக்கூடிய ஐசிஎஸ்டி கேண்டிடேட்ஸை வந்து ஜென்ரல் கேட்டகரியில் எடுத்துகிட்டு போனோம் அதை ரிசர்வ்லேயே பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டு ஹை கோர்ட் ஆர்டர் எல்லாம் இருந்தால் கூட அதை வந்து இன்னும் செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு துறையிலையும் பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கு அரசு துறை இன்னைக்கு அரசு துறைகள் ரொம்ப கம்மியாயிருக்கு அதுக்காக தான் தனியார் துறையில் இடஒதுக்கீடு நாங்கள் கேட்டுருக்கோம் இந்த பணங்கள் வர கொடுக்கக்கூடிய ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்யக்கூடிய தொகைகள் இதற்காக செயல்படப்படுவதில்லை அப்படி திருப்பி அனுப்பப்படுகின்றன என்ற குறை எல்லா ஆட்சியிலும் இருக்கிறது மாநிலத்தை மிகப்பெரிய தவறு அவர்கள் ஒன்று அதை வந்து சரி செய்யணும் இல்லைன்னாக்கா அதை வந்து கேசா மாற்றி இது கோர்ட்டுகளுக்கு அனுப்பணும் இது எதுவுமே செய்யாமல் அதாவது ஆணையமே ஒரு காலத்துல வந்து நாணயம் அமைக்கப்பட்டது ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்புக்காக அந்த எப்படி ஃபங்க்ஷன் ஆயின்னு இருந்ததுன்னா இது வந்து ஒரு தபால் ஆபீஸ் மாதிரி தான் ஃபங்க்ஷன் புகார் வரும் ஒரு காலத்துல சொல்றேன் புகார் வரும் வந்தது டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணும் இன்றைக்கு இந்த எஸ்சி எஸ்டி கமிஷனை பார்த்து பயப்பட ஆரம்பித்தார்கள் என்றால் எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் நல வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபொழுது சேச்சுடரி பவர்ஸ் கொண்டு வந்தார் அதாவது என்னன்னாக்கா ஒரு தவறு நடந்தா அந்த துறையினுடைய தலைவரை கூப்பிட்டு விட்னஸ் பாக்ஸ்ல ஏற்றுவாங்க இது எத்தனை எம்டி சிஇஓ எல்லாம் ஒத்துக்க போறாங்க அதனால நிறைய இடத்துல பிரச்சனைகள் சால்வ் ஆச்சு இன்னும் தலைவர் என்ன முயற்சி செய்தார்னா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு இருக்கிற மாதிரி கோர்ட்டுக்காக நீதிமன்றங்களுக்கான பவர் எஸ்சிஎஸ்டி கமிஷன் கொண்டு வரணும் முயற்சி செய்தார் அதுக்கு நிறைய பேரால தடுக்கப்பட்டது இப்ப இருக்கக்கூடிய ஆணையம் என்ன பவர்ல வச்சிருக்காங்க பேருக்காக வைத்திருக்கிறார்கள் எனக்கு இந்த ஆணையம் அமைக்கும் போது எனக்கு தெரியும் இந்த ஆணையம் அமைக்கிறாங்க இந்த ஆணையம் அமைப்பதற்கு நோக்கம் எஸ்சி எஸ்டிகளுக்கு நடக்கக்கூடிய மூடி மறைக்க வந்தால் என்னுடைய நம்பிக்கை என்ன அந்த நம்பிக்கை வீணாக போகலை நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு அந்த மாதிரியான தகவல்கள் இது வரைக்கும் யாரும் சொல்லல மிரட்டுகிறார்கள் என்ற தகவல் இதுவரை எனக்கு வரலை இல்ல அது பெரிய அளவுல வளர்ந்துருக்குதுன்னு நான் ஒத்துக்க மாட்டேங்க முதல்ல இருந்த மாதிரி இருக்கு அது குறைவலை குறையலையே தவிர யார் ஆட்சியில இருந்தாலுமே யார் ஆட்சியில இருந்தாலுமே சமூக நீதி பேசுவோர்களால் சமூக நீதி கடைபிடிக்கப்படுவதில்லை ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க நீங்க பீகார் யூபியில ல உயர் ஜாதியில இருக்கிறவங்க தான் தலித்துகளுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பற்ற நிலை இருக்கு உயர்ஜாதி இந்துக்கள் பூமிகார்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் ராஜ்புத் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களால் பேக்வேர்டுக்கும் ப்ராப்ளம் இருக்கும் எஸ்சிஎஸ்டிக்கும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சவுத்து நீங்கள் சவுத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கேரளா கர்நாடகா இங்கெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா இங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டுலயே உங்களுக்கு ரிசர்வேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ரிசர்வேஷன் இருக்குது ரிசர்வேஷன் பேக்வேர்டுக்கும் இருக்கிறதுனால பேக்வேர்டு நல்லா முன்னேறி இருக்காங்க நார்த்தில் அந்த மாதிரி கிடையாது ஆனா இங்க என்ன வருதுனாக்கா இங்க முற்போக்கு நீங்க ஒரு நாயுடுவோ ஒரு பிராமின் ஒரு ஐயர் ஆலயோ தலித்துகளுக்கு பிரச்சனை வர்றதே இல்லை ஆனா அட்டாக் முழுசும் சமூக நிதி பேசும்பவர்களுடைய அட்டாக் முழுதும் அவர்கள் மேலதான் இருக்கு ஆனா இங்க வந்து தலித்துகளுக்கு யாரால வருதுனாக்கா தேவர்கள் இவர்களால இவர்களால் மேக்சிமம் பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த ஆ ஆணவ ஆகட்டும் வீடுகளை எரிப்பதாகட்டும் தெருவில் நடந்து பிராமின் வந்து ஒரு தலித் அடிச்சாலும் எங்கெல்லாம் நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமிக்க முடியுமா அவர்கள் செய்த சூழ்ச்சி எல்லா கதைகளும் நீங்க சொல்லலாம் அவர்கள் எழுதி வைத்த சரித்திரம் ஆனா அவர்கள் எழுதி வைத்த சாஸ்திரத்தை இங்க பயன்படுத்துவது யார் இங்க பயன்படுத்துவது யார் அவர்கள் பயன்படுத்த அவர்களை பொறுத்த எல்லாரும் ஒண்ணுதான் நீ நாயுடுவா இருந்தாலும் சரி நீ பறையனா இருந்தாலும் சரி பள்ளனா இருந்தாலும் சரி வன்னியரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு இது எல்லாருமே ஒன்றுதான் அதில் டிஃபரென்ஸ் இல்லை ஆனா இதுல டிஃபரன்ஸ் பாக்குறவங்க யாரு அவங்க யாரையும் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து தமிழகத்தில் ஒரு ஆணவ கொலையை ஒரு பிராமின் ஒரு ஐயரோ ஐயந்தாரோ செய்திருக்கிறான் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் பொறுத்த வரைக்கும் அதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலத்துக்கும் இருக்கிற அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்காட்டு ராஜ்புத் இவங்க இவங்கதான் ஆணவ கொலை செய்வாங்க ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ஜாதி தானே அவங்க உயர்ஜாதிகள் சொல்றாங்க பேக்வர்ட்ல ஓபிசில வரமாட்டாங்க ஓபிசி அல்லாத முற்போக்கு இருக்கிறவங்களும் சொல்றேன் இங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க வரக்கூடிய ஒரு பிராமினோ ஒரு நாயுடு முதலியாரோ பண்றதாக பார்க்கவே முடியாது ஒரு படி மேல இருக்கிறவங்களால தான் இங்க பாதிப்பு ஆனா இத வந்து ஈஸியா தடுக்க முடியும் நான் என்றைக்கும் சொல்லுவேன் இன்னைக்கு சமூக நீதி சமூக நீதி என்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் இது வரைக்கும் எப்பவும் சொல்லுவேன் அது வந்து வேற ஒரு காரணத்துக்காக சொல்லுவதில்லை அவரை இறக்கணும் அவரை வந்து இறக்கி பேசணும்ன்றதுக்காக சொல்லணும் எங்க ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு பள்ளம் நோண்டுச்சு மழை வந்தது பாதிப்பு இருந்தா முதல்ல போய் இல்லையா எந்த ஊர்ல பாதிப்பு இருந்தாலும் அவரு பாக்குறாரு இல்லைன்னா அவருடைய முக்கியமான இல்ல அப்படி சொல்ல முடியாது எல்லாம் அந்த அமைச்சர்கள் போய் வேலை செஞ்சாங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா இதே மாதிரி ஒரு ஆணவ கொலை நடக்கும் பொழுதும் தலித்துகள் மீது தாக்கப்படும் பொழுதும் அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இங்க என்ன பண்றாங்க கோயில்ல முடியலையா வைக்கம் போராட்டத்துக்காக நூறாண்டுகளுக்காக சிறப்பாக கொண்டாடும் வைக்கம் போராட்டம் என்ன கோயில் நுழைவு போராட்டம் மீனாட்சி கோயில்ல நடந்த கோயில் நுழைவு போராட்டத்தை இன்றைக்கு ஆஹ் பெரிதும் மதிக்கிறோம் அதை வந்து பாராட்டுகிறோம் அதை வந்து விழாக்களாக கொண்டாடுகிறோம் ஆனா இன்னைக்கு கோயில்ல ஒரு பிரச்சனை வரும்போது ஆளுங்களை விடலன்னா கோயில் இழுத்து மூடுறாங்க கோயிலை மூடுவது பிரச்சனைக்கு முடிவு நீ கூட்டு போய் உள்ள விடணும்ல அது தலை முதலமைச்சராக இருப்பவர்கள் அவர்களை கொண்டு செல்ல உள்ள கொண்டு கூட்டு போனோம் இல்லையா நீங்க வைத்தத்துல போய் ஒரு நூறாண்டு விழா கலந்து கொள்வதை விட இங்க அந்த மாதிரி கோயில் இருக்கும்போது முதலமைச்சராக இல்லை இன்னைக்கு முதலமைச்சருடைய பிள்ளை இன்னைக்கு முன்னாடி இருக்காரு வருங்காலத்துல அவர் தான் தலைமை ஏற்படும் அவர் போய் இவங்களை எல்லாம் கூப்பிட்டு போய் கோயில் உள்ள கூப்பிட்டு போனோம் ஒரு ஆணவ கொலை நடக்குதா இப்ப ரீசண்டா கூட கூட எல்லாத்தையும் சொல்றாரு ஆனா இந்த காரியம் சனாதனத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இவர்கள் சனாதனத்தை பற்றி பேசுகிறாரு இதுல மேக்சிமம் பாதிக்கப்படுகிற தலித்துகளை பற்றி இவர்கள் பேச மாட்டேன் இல்ல அது வேற விஷயம் இந்த கோவிலுக்கு போறது கோவிலுக்கு போறது போகாம இருப்பது தனிப்பட்ட மனிதர்களுடைய எண்ணங்கள் எந்த விஷயம் இல்ல அது என்னுடைய தந்தை தீவிர நாத்திகர் என்னுடைய அம்மா வார வாரம் வடபேடி முருகன் கோயிலுக்கு போவாங்க அவர் தடுத்ததில்லை இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுக்கும் எங்க அம்மாவை கூப்பிட்டு போனார் எங்க அப்பா ரயில்வேல இருந்ததுனால அவருக்கு காசு இருக்கு ஒரு தீவிர நாந்திகர் அவரு தங்கைக்கு நாலு ஆறுல ராவ காலத்தில் கல்யாணம் வீட்டில் நிறைய கல்யாணங்கள் நாலு ஆறு ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராவக நடந்திருக்கு அவ்வளவு பெரிய நாந்தரம் இருந்தாலும் அவருடைய மனைவியுன்னு இருக்கும் போது அவங்களுக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு அதை வந்து யாரும் இதனால அவங்க அது சொல்லுவது வந்து மிகவும் தவறான கண்டிப்பாக கண்டிப்பாக ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது ஜெயித்த தொகுதி இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் ஜெயித்த தொகுதி அதனால் கண்டிப்பாக ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது ஐந்து தொகுதிகள் ஜெயித்த பிறகு எங்களுடைய தலைவர் இளம் தலைவர் என்னைக்கு அரசியல்வானில் பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்கள் கண்டிப்பாக அமைச்சராவது உறுதி உங்கள் தந்தை இருந்தவரையிலும் தமிழகத்தில் ஒற்றை பொருளாக கலித் சமுதாய அமைப்புகள் இன்று பல்வேறு ஆதரவு திமுக கூட்டணி சிகிச்சையாக இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் தவிர்த்து ஈர்த்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கையா முயற்சி இது வந்து என் தந்தை முயற்சி செய்தார் அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றார் என்னுடைய தந்தை சந்திரகேசன் அவர்கள் எனக்கு அதுல ரொம்ப ஆர்வம் உண்டு இணைக்க வேண்டும் என்று தேர்தல் காலத்தில் பிரிந்திருப்பது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை எந்த இயக்கங்களாக இருக்கட்டும் தலைவர்களாக இருப்பவர்களாக இருக்கட்டும் எல்லோருமே ஊரு இங்க இருப்பது அங்க இருப்பது தேர்தல் கால கூட்டணிகளை நான் என்றைக்கும் பெரிதாக நினைப்பதில்லை ஏன் என்று சொன்னால் தேர்தல் வரைக்கும் தேர்தல் கால கூட்டணிகள் கொள்கைகளுக்காக இருப்பவர்கள் என்ன நீங்க திமுக பெரிய கொள்கை கூட்டணி அவங்க கொள்கை என்ன மோதி பிரதமராக மூன்றாவது கூட வரக்கூடாது அவ்வளவுதான் கொள்கை இது ஒரு கொள்கையாக நீங்களே சொல்லுங்க ஒருத்தர் வரக்கூடாது என்பதில் இவ்வளவு புரியா இருக்கிறவங்க ஏன் வரக்கூடாதுன்றீங்க என்னென்ன காரணத்துக்காக வரக்கூடாதுன்றீங்க என்ற ஒரு இயக்கமாக ஒரு ஊழலுக்க எதிர்ப்புள்ள இயக்கம் ஜெயபிரகாஷ் நாராயணன் போல விபி சிங் போலவோ ஒரு போர்ஸ்ஃபுல்லான ஒரு இயக்கமாக உருவாக்க முடியவில்லை என்றால் அப்படின்னா அவங்க கிட்டயும் டிராபேக் இருக்குதுன்னு தானே அர்த்தம் சட்டமன்ற தேர்தலில் வந்து இல்ல அப்படி யாருக்காகவும் போட்டியாகவும் நாங்கள் இல்லை எங்களுடைய கொள்கைகளை கொண்டு சமூக நீதி பாதையில் நேர் பாதையில் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய ஒகத்த பாதையில் எங்களுடைய இளம் தலைவர் சிராக் பாஸ்வானுடைய தலைமையில் கண்டிப்பாக தமிழகத்திலும் ஏனென்றால் இந்த ஒரு மூன்று வருடங்கள் எங்களுக்கு கட்சியை பொறுத்த ஒரு கடினமான வருடங்கள் இன்றைக்கு இந்த க இனமான வருடங்களில் இன்றைக்கு இனிமேல் வரக்கூடிய பாதைகளும் அவர்கள் அழைத்தார்களா என்ற விஷயமும் நமக்கு தெரியாது எங்களையும் யாரும் அப்ரோச் பண்ணல ஆனா வருங்காலங்களில் அடுத்த அசம்பிளி தேர்தல் வரும் பொழுது சட்டசபை தேர்தல் வரும் பொழுது கண்டு அதுக்கு முன்னாடியே பல முறை சிராக் பாஸ்வான் இங்கு வருவார்கள் லோக் ஜனசக்தி கட்சி ഒരു പുത്തുണർച്ചോട് കളം ഇറങ്ങും നമ്പികൾക്ക് മിക്ക നന്ദി സുരേഷ് കുമാർ